மாரண்டஹள்ளியில் மது விற்பனை கடை முன்பு டாஸ்மாக் ஊழலை கண்டித்து முதலமைச்சரின் அப்பா புகைப்படம் ஒட்டிய பாஜகவினர். தருமபுரி மாவட்டம் மாரண்டஹள்ளி, அமானி மல்லாபுரம், பஞ்சப்பள்ளி ஆகிய சில்லறை மதுபான விற்பனை கடைகளின் முன்பு பாஜக மாநில பொதுக்குழு உறுப்பினர் குணாஜி தலைமையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் புகைப்படம் ஒட்டி முதல்வரை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். தமிழகம் முழுவதும் அரசு மது கடைகளில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கும் மேல் ஊழல் நடந்திருப்பதாகவும் இதற்கு காரணமான திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அனைத்து அரசு அலுவலகங்களிலும் முதல்வர் படம் உள்ளது, அரசு மதுக்கடையில் ஏன் முதல்வர் படம் இல்லை என்றும், ஊழல் குறித்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கண்டுகொள்ளாமல் உள்ளதை கண்டித்து கோஷங்களை எழுப்பி அரசு மது கடைகளின் முன்பு போதையின் பாதையில் செல்லாதீர் அப்பா என்ற வாசகத்துடன் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் புகைப்படத்தை மாவட்ட மகளிரணி நிர்வாகிகள் ஸ்ரீதேவி, சரண்யா ஆகியோர் ஒட்டினர். இந்த நிகழ்ச்சியில் பிஜேபி கட்சியின் பொறுப்பாளர்கள் சிவநாதன், கருணாகரன், அருள், சரவணன், முருகன், பார்த்திபன், பெரியசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.